ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் ஒரு ஒரு வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் ப்ரெக்னன்சி தள்ளி போன ஒரு சகோதரி சொன்ன மிக முக்கியமான விஷயங்கள். ஒரு சிஸ்டர்ஸ்க்கு வந்து ரெண்டு வருஷம் தள்ளி போச்சு, ஒரு சிஸ்டருக்கு மூணு வருஷம் தள்ளி போச்சு. அப்போ அவங்க எத்தனை நாள் பீரியட் ஆயிருப்பாங்க, அவங்க இப்போ ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ரெக்னென்ட்டான சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட்டில் வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இதை சொல்லுங்கன்னு சொன்ன ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண போகிறேன். மாதவிடாய் வருவதற்கு முன்னாடி ஒரு அஞ்சு நாள், ஒரு மூணு நாள், ஒரு நாலு நாளுக்குள்ளே உங்கள் வயிற்றுல தெரிகிற மிக முக்கியமான ப்ரெக்னன்சிக்கான ஒரு அறிகுறி சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேனா இல்லையான்றது ஒரு குழப்பமாக இருப்பீங்களே. இப்போ நான் சொல்கிற இந்த மூன்று அறிகுறிகள் உங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிள் கண்டுபிடிச்சிடலாம். கிட்டு கூட யூஸ் பண்ணலாம், கண்டுபிடிச்சிடலாம். அது என்னன்றதை ஷேர் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்றப்போ சிம்டம்ஸ் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ரெண்டாவது ஓவுலேஷன் எப்போ எப்போ நடக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். மூணாவது கர்ப்ப அறிகுறிகள் என்ன மாதிரி நம்மளுக்கு இருக்குது. இப்போது எல்லா பெண்களுக்குமே ஒரே மாதிரி தான் கர்ப்ப அறிகுறிகள் இருக்குன்னு சொல்ல முடியாது, நபருக்கு நபருக்கு வேறுபடும், சரிங்களா? ஸோ ஆனால் காமனாக ஒரு மூணு அறிகுறிகள் நாலு அறிகுறிகள் எல்லாருக்குமே காமனாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சில அறிகுறிகள் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. அதில் மிக முக்கியமான அறிகுறி வந்து வெள்ளைப்படுதல். இப்போ நார்மலாகவே நீங்கள் உங்கள் பீரியட் ஆகிறப்போ உங்களுக்கு வெள்ளைப்படுதல் எப்படி இருக்கும்னா ஜஸ்ட்டு கோழ குழையாக உங்களுக்கு வந்து வெளியே வரும், சரிங்களா? குழ குழையாக ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி வெளியே வந்துட்டு இருக்கும். அதுவே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ மாதவிடாய் தள்ளி வர்றதற்கு முன்னாடியே வெள்ளைப்படுதலோட அளவு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். பிறப்பிறப்பு லைட்டாக குத்துறல் வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு வந்து அந்த வெள்ளைப்படுதல் வந்து கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டும், இந்த விரலுக்கும் அந்த விரலுக்கும் நல்லா ஒட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வெள்ளைப்படுதல் அறிகுறி இருக்குது அப்படின்றப்போ மாதவிடாய் வருவதற்கு முன்னாடியே உங்கள் வயிற்றுல கரு தங்கிட்டாங்கன்றதை கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது உங்கள் அடிவயிற்றுல வந்து ஒரு மாதிரி ரணமாக இருக்க மாதிரி, ஒரு மாதிரி அப்நார்மலாக இருக்க மாதிரி ஓவுலேஷன் கழித்து நீங்கள் ஃபீல் பண்ணீங்க. அடிவயிறு சுரு சுருக்குன்னு குத்துற மாதிரி கிடையாது, வயிற்றுல ஏதோ பாரமாக இருக்க மாதிரி, குழந்தை வந்து கடுகளவு கூட வந்திருக்க மாட்டாங்க, ஆனால் வயிறு ஒரு மாதிரி ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி, வயிறு உப்பசமாக இருக்கிற மாதிரி, ஒரு மாதிரி வயிறு அன்ஈஸியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்றப்போ நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்றதை கண்டுபிடிச்சிடலாம். மூணாவது ரொம்ப முக்கியமான அறிகுறி, என் ரெண்டு குழந்தைங்களுக்கும் நூறு சதவீதம் நான் கண்கூடாக பார்த்த அறிகுறி, மார்பகம் வந்து ரொம்ப குத்த ஆரம்பிக்கும், ரொம்ப கனமாக இருக்கிற மாதிரி. இப்போ ஒரு பாப்பாவுக்கு ஒரு அம்மா பால் கொடுக்குறாங்க அப்படின்றப்போ மார்பகம் எப்படி இருக்கும், பெருசாக கனமாக இருக்கும். அதே மாதிரி கருப்பையில் கரு பதிஞ்சிட்டாங்க அப்படின்றப்போ அந்த மார்பகம் ரொம்ப கனமாகவும் வெயிட்டாகவும் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ ஓவுலேஷன் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு இந்த ஃபீலிங்ஸ் ஒன்று ஒன்றா தெரியுது அப்படின்றப்ப நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். மூ நாலாவது நீங்கள் பேசும்பொழுதுலாம் உங்களுக்கு மூச்சு வாங்குற மாதிரி, உட்காந்து எழுந்த மூச்சு வாங்குற, நார்மலாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, எனக்கு மூச்செல்லாம் வாங்காதுங்க, திடீர்னு சடனாக எனக்கு என்னன்னு தெரியல அடிக்கடி மூச்சு வாங்குதுன்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்றப்ப நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றதை நூறு சதவீதம் கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கீங்க, சரிங்களா? மூச்சு வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்போ. அதே மாதிரி திடீர்னு எதனா ஒரு பொருளை சமைக்கிறாங்க அப்படின்றப்போ ஒரு மாதிரி பிடிக்காத மாதிரி ஒரு மாதிரி அருவருப்பாக உங்கள் மனசு அது மாதிரி மாறுது அப்படின்றப்போ அது ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு மாதிரி அதை பார்த்தா பிடிக்காத மாதிரி அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். முக்கியமாக ஒரு எலுமிச்சை பழத்தை பார்த்தா, ஒரு ஊறுகாவை பார்த்தா, ஒரு மாங்காவை பார்த்தா இப்போயே மாத ஓவலேஷன் அடிச்ச ஒரு ரெண்டு மூணு நாளே உங்களுக்கு வந்து அதை சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை உங்களுக்குள்ளே தோணிகிட்டே இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றதை கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் மாதவிடாய் வந்து கழிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு தோணலாம், இல்லை மாதவிடாய் வரதுக்கு முன்னாடி இருக்க ஒரு ரெண்டு மூணு நாளில் தோணலாம். சரிங்களா? இன்னும் ஒரு முக்கியமான அறிகுறி வந்து ஜஸ்ட்டு உங்கள் உடம்புல வந்து ஃபீவர் வரும். அதாவது கருப்பையில் இப்போது நம்மளுக்கு இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு புதிய வைரஸ் நம்ம நம்ம உடம்புக்குள்ளே போகுதுன்றப்போ அது என்ன பண்ணும், நம்ம உடம்புல இருக்க எல்லாம் இது போராடி நம்ம பாடியோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணி அதை ஜுரத்துக்கு எதிராக போராடலாம். அதே மாதிரி கருப்பையில் கரு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வெளியேருந்து போகிற ஒரு உயிர் இல்லைங்களா, நம்ம உடம்புல எல்லாம் ஒரு மாதிரி சைக்கிள் இருக்கும். திடீர்னு ஒரு விஷயம் உள்ளே போனோடனே அவங்க உள்ளே ஏற்றுக்கவே மாட்டாங்க, அதை எதிர்த்து போராடுவாங்க. அது உள்ள நிறைய விஷயங்கள் பண்ணி நம்மளுக்கு வாமிட் வர வைக்கிறது, டயர்ட்னஸ் வர வைக்கிறது, உடம்புல வலி வர வைக்கிறது, ஒரு மாதிரி நம்மளை வந்து பண்ணுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஓவலேஷன் கழிச்சு இருக்குது அப்படின்றப்ப கரு பதியும் போது நடக்கக்கூடிய அறிகுறிகள். ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஜஸ்ட் ஃபீவர் டெம்பரேச்சர் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்றப்போ அதுவும் நீங்கள் ப்ரெக்னென்ட்டான ஒரு அறிகுறி. நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் போய் டேப்லெட்லாம் வாங்கி போடக்கூடாது. நீங்கள் ஓவலேஷன் கழிச்சு நீ சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம் இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்குன்றப்ப. வெள்ளப்பட்டாவோ உங்களுக்கு பேக் பெயின் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மாதவிடாய் ஆக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஆனால் உங்களுக்கு பேக் பெயின் இல்லாமல் வயிறு வலிச்சிச்சுன்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நான் சொல்கிறேன் நூறு சதவீதம் நீங்கள் எத்தனை வருஷம் இப்போ குழந்தை தள்ளி போயிருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக போகிறீங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஹாப்பியான குழந்தை உங்களுக்கு பிறக்க போகுது. இப்போ உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் குழந்தை பிறந்த பிறகு அந்த கஷ்டம்லாம் உங்களுக்கு தவிடுபடியாக ஆகிட போகுது. இப்போ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வருத்தப்படுறீங்களோ அதெல்லாம் கடவுள் ஒரு நாள் மாற்றி அமைக்க போகிறாரு. நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கான நாள் கிட்ட நெருங்கிடுச்சு, உங்களோட எல்லா நாளும் முடிஞ்சு போச்சு. இனிமேல் உங்களுக்கு சந்தோஷம் மட்டும்தான். அதனால் வருத்தப்படவே படாதீங்க. உங்களுக்கு ஒரு அழகான குழந்தை பிறக்கும். நீங்கள் பண்ண வேண்டியது குழந்தை இல்லை அப்படின்ற நினச்சி யோசிக்காமல் அடுத்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்வால்மெண்ட்டாக போனீங்கன்னா உங்களுக்கே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தில் அந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காம போகவே போகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye bye.